கைஸ், நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, ஸோ AK64 படத்தில் இன்னும் நிறைய ஸ்டார் கேஸ்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டார் கேஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுக்கு இந்த படத்தில் சுவாசிகா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சுவாசிகா பார்த்தீங்கன்னா ஒரு சரியான பர்ஃபார்மரு. நம்ம லப்பர் பந்து படத்தில் வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா டாக்ஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக கிடச்சிருக்க நியூஸ் என்னன்னா 100% இந்த படத்தில் அனிருத்தா பண்ணுறாரு அப்படின்னு நியூஸ் கிடச்சிருந்துச்சு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகாது இருக்குது. ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்தளவுக்கு நம்ம ராகுல் அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ஷேர் பண்ணி விட்டு வராங்க. மூவி ட்ராக்கர்ஸும் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டு வராங்க. பட் நம்ம ஏகேக்கு மட்டும் தான் தெரியும் இந்த படத்தில் யார் பண்ணுறா, அந்த இம்பார்ட்டண்டான அந்த ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சன் பிக்சர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேட்ட பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ சன் பிக்சர்ஸ் ப்ராஜெக்ட்டில் நம்ம சிவா உள்ள வருவார் அப்படின்ற ஒரு பக்கம் சொல்லுது, இன்னொரு பக்கம் நம்ம முருகதாஸ் உள்ள வருவார் அப்படின்ற ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ இதில் எது உண்மை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முருகதாஸ் உள்ள வந்தாலும் ஒரு செமையான கான்செப்ட் ஒன்று படத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி நம்ம சிவா உள்ள வந்தாலும் செமையான ஒரு படத்தை கொடுப்பாரு. என்ன தான் அவங்க மோசமான படத்துங்களை வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்திருந்தாலும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்த சிறுத்தை, தீனா, விஸ்வாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து சொல்லிட்டே போகலாம். முருகதாஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு வந்து நல்ல நல்ல படங்களாக கொடுத்துருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா ரமணா, கஜினி, தீனா இந்த மாதிரி நல்ல சூப்பரான ஹிட்டு படங்களை கொடுத்துருக்காரு. அப்படின்ற ஒரு உண்மையான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எந்த டேரக்டர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்காரு. ஸோ அடுத்த படம் தான் சன் பிக்சர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.